அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூன்றாவது சட்டத்துறை மாநாடு இன்று சென்னை ஈவேரா சாலையில் உள்ள செயின்ட் ஜார்ஜ் ஆங்கிலோ இந்தியன் மேல்நிலைப்பள்ளி, அதாவது பச்சையப்பன் காலேஜுக்கு எதிர்த்தாப்புல உள்ள அந்த பள்ளியில் வைத்து காலை முதல் மாலை வரை நடைபெறுகிறது. அது வந்து மூன்று அமர்வுகளாக நடைபெறுகிறது. தமிழகத்தின் முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். மக்களவை எதிர்க்கட்சி தலைவரும் கழகத்தின் துணை பொதுச் செயலாளருமான திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். மற்றும் சட்டத்துறை அமைச்சர் மாண்புமிகு ரகுபதி அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் ஆ ராசா அவர்கள், அண்ணன் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் மற்றும் மாண்புமிகு அமைச்சர் கே என் நேரு அவர்கள் உட்பட அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அதில் வந்து கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியிருக்கிறார்கள். அதில் முதலாவது அமர்வில் சட்டத்துறை செயலாளர் திரு என்ஆர் இளங்கோ எம்பி அவர்கள் தலைமையேற்று நடத்தியிருக்கிறார். அந்த அமர்வில் மாண்புமிகு மூத்த வழக்கறிஞர் சீனியர் Advocate டெல்லியைச் சேர்ந்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள், முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரி எம்ஒய் குரேசி அவர்கள், இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டு அது என்ன அந்த கருத்தரங்கத்தில்னா ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், அதாவது பாஜகவோட குள்ளநரி தந்திரம், நயவஞ்சகம் எப்படியெல்லாம் வந்து மக்களை ஏமாற்றுறாங்கன்றதுக்காக அந்த முதலாவது அமர்வு நடந்தது. அதுக்கப்புறம் இரண்டாவது அமர்வு, அந்த இரண்டாவது அமர்வு வந்து திராவிட திராவிடவியல் கருத்தரங்கம் அப்படின்ற ஒரு கருத்தரங்கம் இரண்டாவது அமர்வில், அதாவது செகண்ட் செஷன் நடந்திருக்குது. மூன்றாவது அமர்வு இந்திய மக்களாக்கி இந்திய மக்களாகிய நாம், we the people of India அப்படின்ற ஒரு கருத்தரங்கம். அந்த கருத்தரங்கில் திருச்சி சிவா அவர்கள் வந்து சிறப்புரையாற்றுறாரு மற்றும் கழக வழக்கறிஞர்கள் எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. கடைசியாக மாநாட்டு நிறைவுக்கு வந்து கழக அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் முன்னிலை வைக்கிறாங்க. மூத்த வழக்கறிஞர் இரா விடுதலை அவர்கள் வரவேற்புரை ஆற்றியிருக்கிறார். மற்றும் என்ஆர் இளங்கோ அவர்கள் சட்டத்துறை செயலாளர், மூத்த வழக்கறிஞர், பாராளுமன்ற உறுப்பினர். அதில் துரைமுருகன் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் மற்றும் மாண்புமிகு அமைச்சர் டி ஆர் பாலு அவர்கள், கே என் நேரு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், அந்தியூர் செல்வராஜ் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அவர்கள், மேலும் திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் நாடாளுமன்ற நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக துணை பொதுச் செயலாளர் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் மாநாட்டிற்கான சிறப்புரை கழக தலைவர் தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றுகிறார். இந்த மாநாட்டில் தமிழகமெங்கும் இருந்து சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள், மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் வழக்கறிஞர்கள் மற்றும் அனைத்து சார்பு நீதிமன்ற, மாவட்ட நீதிமன்ற வழக்கறிஞர்கள், திரளான பெண் வழக்கறிஞர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். அனைவரும் மாநிலமெங்கும் இருந்து பல்வேறு வாகனங்களில் காலை முதலே வந்து காலை ஏழு மணிக்கே வந்து மாநாட்டு அரங்கத்தை நிரப்பினார்கள். கிட்டத்தட்ட பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள். அது ஒரு அரசியல் கட்சியின் மாநாடு போல, ஒரு வழக்கறிஞர் பிரிவு மாநாடு என்று இல்லாமல் அனைத்து அரசியல் கட்சிகளும் மாநாடு நடத்தினால் எவ்வளவு கூட்டம் வருமோ அவ்வளவு கூட்டம் இந்த வழக்கறிஞர்களின் கூட்டமாக இருந்தது. அதில் அரசு வழக்கறிஞர்கள், கழக வழக்கறிஞர்கள் அனைவரும் சிறப்பாக கலந்து கொண்டு அவர்களை இந்த விழாவை சிறப்பித்தார்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூன்றாவது சட்டத்துறை மாநாட்டிற்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கழக மாவட்ட செயலாளர் அக்கா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அக்கா கீதாஜீவன் உடைய ஏற்பாட்டின் அடிப்படையில் திரளான வழக்கறிஞர்கள் இம்மாநாட்டிற்கு கலந்து கொண்டுள்ளோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூன்றாவது சட்டத்துறை மாநாட்டிற்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளர் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அக்கா கீதாஜீவன் அவர்களது ஏற்பாட்டின் அடிப்படையில் திரளான வழக்கறிஞர்கள் தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து இம்மாநாட்டிற்கு கலந்து கொண்டுள்ளோம். அதே போல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருந்து பல திரளான வழக்கறிஞர்கள் இன்று கலந்து கொண்டுள்ளார்கள். இந்த மாநாடு சிற சிறப்பாக வெற்றி பெற எங்கள் வடக்கு மாவட்ட சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு இன்று சென்னையில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தின் சார்பாக தளபதியின் பெண் சிங்கம் என்று அழைக்கப்பட்ட அக்கா கீதாஜீவன் அவர்களின் தலைமையில் அவர்களின் வழிகாட்டின்படி மாவட்ட அமைப்பாளர் குபேர் இளம்பருதி, மாவட்ட துணை அமைப்பாளர் அண்ணன் அழகர்சாமி மற்றும் மாவட்ட தலைவர் நாகராஜன் பாபு, மாவட்ட துணைத் தலைவர் நாகராஜன் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டுள்ளோம். இதுபோல் தமிழ்நாட்டிலிருந்து பல மாவட்டங்களிலிருந்தும் இந்த மாநாட்டிற்கு திரளாக வழங்கியிருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு விருந்தினர்கள் இங்கே வருகை தந்துள்ளார்கள். மாநாடு வெற்றி பெற வாழ்த்துகிறோம்.
நாங்கள் தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறோம்.
ம், என்னுடைய பெயர் வந்து பாரதி, வழக்கறிஞர். எங்கள் மாவட்டத்துக்கு பெரிய பெருமையே ரெண்டு அக்கா அமைச்சர்களாக இருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப பெருமை சேர்க்கும் விதமாக இருக்குது. அதில் வந்து எங்கள் அக்கா கீதா ஜீவன் அவர்கள் வந்து மகளிர் உரிமை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறை அமைச்சராக இருக்காங்க. அவங்க ஏற்பாட்டில் இங்கே பெண் வழக்கறிஞர்கள் வந்து வடக்கு மாவட்டத்துலேருந்து நிறைய பேர் கலந்துக்கிட்டோம். எங்களுக்கு கலந்துக்க ஏற்பாடு செஞ்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிக்கா. எங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் மகளிருக்காக ஒவ்வொரு நீங்கள் வந்து நாடாளுமன்றத்தில் பேசுகிற போதும் எங்களுக்கு வந்து ஒவ்வொரு உரிமைகளும் கிடைக்கிறதுக்காக பாடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க, அயராது பாடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க. எந்த ஒரு சின்ன நிகழ்வாக இருந்தால் கூட நீங்கள் இறங்கி அந்த களத்தில் இறங்கி மக்களுக்காக போராடுறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குக்கா. இதில் நாங்கள் மகளிராக இருக்கிறதுக்கு சந்தோஷப்படுறோம். இதற்காக அக்காவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வந்திருந்த அனைவரையும் பார்க்கும்போது சந்தோஷ சந்தோஷமாக இருக்குது. அமைப்பு ஏற்பாடு பண்ணி கொடுத்த நம்ம மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் மாவட்ட அமைப்பாளர் அவர்களுக்கும் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூணாவது மாநில சட்டத்துறை மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக எங்கள் தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தின் சார்பாக எங்களுக்கு எல்லா வசதிகளும் ஏற்பாடு செய்து தந்து தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தின் பெண் சிங்கம் அக்கா கீதா ஜீவன் அவர்களையும் வணங்கி, எங்களுடைய தூத்துக்குடி எம்பி அக்கா கனிமொழி அக்காவையும் ஆசியுடன் எங்கள் விளாத்திகுளம் தொகுதியின் அண்ணன் கரிசல்காட்டு நாயகன் ஜி வி நா மார்க்கண்டேயன் அவர்களின் ஆசியுடன் இன்று வடக்கு மாவட்டத்தின் சார்பாக திரளாக கலந்து கொண்டு வழக்கறிஞர் அனைவரும் சந்தோஷமாக இன்று காலையில் வழக்கறிஞர் மாநாட்டு வருகை தந்து மாநாட்டின் சிறப்பு நிகழ்வுகளை பார்த்து மகிழ்ந்து வருகின்றோம். இந்த மாண்டாறு மாநாட்டிற்கு எங்களிடம் வழிநடத்தி செல்லக்கூடிய எங்கள் தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தின் வழக்கறிஞர் அமைப்பாளர் அண்ணன் குபேர் இளம்பரி அவர்களுக்கும், மீண்டும் எங்களது அக்கா தூத்துக்குடி மாவட்டத்தின் பெண் சிங்கம் கீதா ஜீவன் அவர்களுக்கும் மற்றும் வழக்கறிஞர் அமைப்பு அமைப்பாளர் துணை அமைப்பாளர் அண்ணன் மகேந்திரகுமார் சார் அவர்களுக்கும், அண்ணன் வேலுமுத்து அவர்களுக்கும் மற்றும் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக வழக்கறிஞர் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
திராவிட முன்னேற்றக் கழகம் வழக்கறிஞரணியின் மாநில மாநாடு, மூன்றாவது மாநில மாநாடு இங்கே சென்னையில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாங்கள் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக பெருந்திரளாக இங்கு பங்காற்ற கலந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் வருகைக்கு பேருதவியாக இருந்து எங்களை ஒருங்கிணைத்து வாகன வசதிகள் ஏற்பாடு செய்து கொடுத்தும் தங்குவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் எங்களுக்கு செய்து கொடுத்த எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் அக்கா கீதா ஜீவன் அவர்களுக்கும், அதனைத் தொடர்ந்து வழக்கறிஞர் அணி நிர்வாகிகளுக்கும் அமைப்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை சமர்ப்பிக்கின்றேன். வணக்கம்.
இப்போ திமுக சட்டமன்ற மூன்றாவது மாநில மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதில் வந்து கலந்துக்கிட்டதுல ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்கள் வடக்கு மாவட்டத்துலேருந்து வரோம். கீதா ஜீவன் அவர்கள் இவ்வளோ தூரம் இங்கே வர ஏற்பாடு செஞ்சதுக்கு நன்றி. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய பெனிஃபிட் வந்துட்டு இந்த ஆட்சியில் நடந்திருக்கு. முக்கியமாக கேர்ள்ஸ்க்கு, லேடிஸ்க்கு ஃப்ரீ பஸ்லேருந்து எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு thank you. அதுக்கப்புறம் இப்போது சீனியர் அட்வொகேட்ஸ் பே அட்வொகேட்லாம் பேசினது ரொம்ப மோட்டிவேஷ்னல் அண்டு இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. இங்கே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸ்டூடெண்ட்டாக இருக்கும் போதே இங்கே வந்ததுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. திமுகவில் மாணவர் அணியாக நான் இருக்கிறது பெருமைப்படுறேன். அதுக்கப்புறம் இந்த மாநாட்டில் நானும் ஒரு பங்கில் இருக்கிறதுக்கு பெருமையாக இருக்குது.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாட்டை கலந்து கொள்வதற்காக திருநெல்வேலி மாநகர வழக்கறிஞர் அணி சார்பாக வந்துள்ளோம். வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் திரு மு சுரேஷ்குமார் மற்றும் வழக்கறிஞர் அணி தலைவர் டி ஜாகிர் ஹுசேன், துணை அமைப்பாளர்கள் சண்முக சுந்தர், சங்கர் கணேஷ் மற்றும் கழக வழக்கறிஞர் தாமரா கணேஷ், இனியன், அம்பேத் பிரபாகர் மற்றும் பீர் முகமது உட்பட கழக மாநகர வழக்கறிஞர்கள் வந்துள்ளோம். கழக சட்டத்துறை செயலாளர் மூத்த வழக்கறிஞர் N R M P N R Ilango M P அவர்கள் தலைமையேற்ற பிறகு நடக்கின்ற இந்த மாநாடு ஒரு மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க மாநாடாக அமைந்துள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்திலிருந்தும் வழக்கறிஞர்கள் அலைகடலான திரண்டு வந்து இந்த மாநாட்டில் கலந்து கொண்டுள்ளார்கள். மாநாட்டில் முக்கிய அம்சமாக ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி விவாதங்கள் நடந்தது மற்றும் கழக மூத்த முன்னோடிகள் வந்து சட்டத்துறைக்கு வேண்டிய ஆலோசனைகளை வழங்க உள்ளார்கள். கழக தலைவரின் தளபதியாரின் ஆணைக்கிணங்க வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலில் இருநூத்தி முப்பத்தி நாலையும் வெற்றி பெறுவோம் என்று உறுதியாக சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்தியாவிலேயே அதிக வழக்கறிஞர் உறுப்பினர்கள் கொண்ட ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். இந்தியாவிலேயே அதிக சக்தி வாய்ந்த வழக்கறிஞர் அணி என்றால் அது திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர் அணிதான். அந்த வழக்கறிஞர் அணியின் மூணாவது மாநில மாநாட்டில் கலந்து கொண்டு இன்று பல்வேறு மூத்த வழக்கறிஞர், உச்ச உச்சநீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்களின் சிறப்புரைகளையும், அது முன்னாள் தேர்தல் ஆணையர் ஒய் குரேஷி அவர்களின் சிறப்புரைகளையும் கேட்டு சிறப்பாக மகிழ்ந்தோம். அது அதனைத் தொடர்ந்து திராவிட இயக்கத்தின் சார்பாக திராவிட கருத்தரங்கம் நடைபெற்றது. அதில் முன்னாள் அமைச்சர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆ ராசா அவர்களின் க கருத்துக்களையும் கேட்டு மகிழ்ந்தோம். அதன் பின்பு எங்களுக்கு இந்த மாநாட்டிற்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்து எங்கள் தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தின் சார்பாக எல்லா வசதியும் செய்து கொடுத்த அக்கா மகளிர் மற்றும் சமூக நலத்துறை அமைச்சர் கீதாஜன் அவர்களையும், எங்கள் சட்ட விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் அண்ணன் ஜி வி மார்க்கண்டேயன் அவர்களையும் இன்று இந்த மாநாட்டிற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்து சிறப்பு ஏற்பாடு செய்து வழி அனுப்பி வைத்தார்கள். இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு கொள்வது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. இது போன்ற மாநாட்டில் கலந்து கொண்டால் எங்களுக்கு இன்னும் திமுக சட்ட சட்டத்துறை மிகவும் வளர்ச்சி அடைந்து எங்களுக்கு வழக்கறிஞர்களுக்கு பல்வேறு பல்வேறு விதமான செயல்பாடுகளுக்கும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று அடுத்து வர வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்கள் தலைவரின் கணக்குப்படி இருநூறு கண்டிப்பாக வெல்வோம், வரலாறு படைப்போம் என்பது எங்களின் நோக்கமாக உள்ளது. அதற்கேற்ப நாங்கள் தலைவர்களின் செயல்பாடுகளுக்கு ஆணைக்கிணங்க எங்கள் அமைச்சர் அக்கா கீதாஜீவன் அவர்களின் ஆணைப்படியும் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் விழா விளாத்திகுளம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜி வி மார்க்கனின் ஆணையின்படியும் நாங்கள் செயல்பட்டு மீண்டும் அடுத்து இரண்டாயிரத்தி இருபதில் மீண்டும் ஆட்சி அமைப்போம். தமிழ்நாட்டில் சிறந்த ஆட்சி தந்திட எங்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று நன்றி தெரிவித்து கூறிக்கொள்கின்றோம்.
சிவகங்கை மாவட்டம் திமுக வழக்கறிஞர் அணி சார்பாக இன்று சென்னையில் நடைபெறும் மூன்றாவது மாநில மாநாட்டிற்கு வருகை தந்துள்ளோம். மாநாடு மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாங்கள் எரு எதிர்பார்த்ததை விட ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர்கள் கூடுதலாக கலந்து கொண்டு சட்ட பயிலரங்கில் இந்தியாவின் தலைசிறந்த மூத்த வழக்கறிஞர்கள் கபில் சிபல், முன்னாள் தேர்தல் ஆணையர் மற்றும் இந்து பத்திரிகை நிறுவனர் என் ராம் ஆகியோர்கள் கலந்து கொண்டு மிகச் சிறப்பாக சட்ட கருத்துக்களை வழங்கினார்கள். மற்ற அரசியல் கட்சிகள் மாநாடு எவ்வாறு நடத்துமோ அதை போன்று அதைவிட சிறப்பாக திமுக வழக்கறிஞர்கள் மாநாடு நடைபெற்றது என்பதுதான் இந்த சிறப்பு. இங்கு கலந்து கொண்டதில் எங்களது கழக வழக்கறிஞர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் அனைவரையும் சந்தித்து எங்களது அன்பை பரிமா பரிமாறிக்கொண்டோம். சட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம். வரும் காலங்களில் திமுக வழக்கறிஞர் அணி மிகவும் சிறப்பாக செயல்பட்டு கழகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் திமுகவை ஆட்சி கட்டில் அமர்த்த மிக உறுதுணையோடு பாடுபடுவோம் என்று இந்த நாளில் நாங்கள் அனைவரும் உறுதியேற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அன்பிற்குரிய வழக்கறிஞர்கள் உடன்பிறப்புகளே, நாங்கள் சிவகங்கை மாவட்டத்திலிருந்து நமது வழக்கறிஞர் கழக வழக்கறிஞருடைய மாநில மூன்றாவது மாநில மாநாட்டிற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஆனால் இந்த எதிர்காலத்தில் இன்றைய ஒன்றிய அரசானது பல்வேறு சட்டங்களை மைனாரிட்டி அரசாக இருந்து கொண்டு கூட பல்வேறு சட்டங்களை பல்வேறு க ஆட்களை ஆட்களை தூக்கியாவது நான் நடத்தி விடுவோம், சட்டங்களை திருத்தி விடுவோம் என்று பல்வேறு முயற்சிகள் செய்து வருகிறது. அதில் ஒன்றுதான் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்த முயற்சி பண்ணுகிறது. இந்த முயற்சி எதை காட்டுகிறது என்று சொன்னால், ஒரே நாளில் தேர்தலை முடித்துவிட்டு மறுநாள் பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டை நாம் ஃபார்ம் பண்ணி விடலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை இந்த ஒன்றிய அரசும் மோடி அரசும் அவர்களுக்கு அந்த கூட்டமும் நினைத்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கின்ற காலம் வரை அதுதான் தொடர்ந்து ஆட்சி கட்டில் இருக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த காலம் வரை எந்த காலமானாலும் இந்த எண்ணம், மோடியின் எண்ணம் ஒருபோதும் பலிக்காது என்பதை மோடியும் ஒன்றிய அரசை தூக்கி நிறுத்துகின்ற ஒண்டி கிடக்கின்ற தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு ஒன்றிய அரசு செய்கின்ற எந்த காரியத்தையும் மக்களுக்கு விரோதமான காரியங்களை ஒரு வரி கூட எதிர்த்து பேச திராணியற்ற எதிர்கட்சிகள் தமிழகத்திலே வலம் வருகிறது. மீண்டும் ஆட்சியை பிடித்து விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறது. ஒரு நடக்கின்ற காட்சியை, ஒரு அண்மையில் நடந்த அம்பேத்கரை பற்றி கூறிய அமித்ஷா கூறிய கருத்தை அதை கண்டிக்கிறேன் என்று கூட சொல்ல வக்கற்ற ஒரு அரசியல் கட்சிகள் எல்லாம் இந்த நாட்டிலே எதிர்கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றுக் கொண்டு திரிகிறது. அது ஒரு முறை முடிந்து போய்விட்டது. இன்று பெரியாரை தொட்டு ஒருவர் பேசி வருகிறார். எந்த பின்புலமும் இல்லாத ஒரு நபர் எங்கேயோ எதையோ பெற்றுக்கொண்டு ஓசி வாயை வைத்துக்கொண்டு இந்த ஏன் நான் தெளிவாகவே சொல்கிறேன், நாம் தமிழர் என்ற ஒரு நரி கூட்ட குள்ளு ஒரு குள்ள நரி கூட்டத்தை சேர்ந்தவன் பேசி வருகிறான் நாடு முழுக்க. என்ன பேசுகிறான்? நமது இயக்கம் இந்த நாட்டில் இவ்வாறு ஒடுக்கப்பட்ட மக்களையும் தாழ்த்தப்பட்ட மக்களையும் தலைநிமிரச் செய்கின்ற வகையில் கல்வி மற்றும் சமூக சீர்திருத்தம், பெண்கள் முன்னேற்றம், பல்வேறு அம்சங்களை நமக்கு இட்டுச் செல்வதற்கு உறுதுணையாக இருந்து நமக்கு வழிகாட்டிய நமது பெரியார் அவர்களுடைய பெரியார் அவர்களை மிகவும் தரக்குறைவாக, தகுதி குறைவாக அவர் பேசாத ஒன்றை சொல்லாத ஒன்றை இன்று நாடு முழுக்க பரப்பி வருகிறான். அவன் ஒன்றிய அரசினுடைய கைக்கூலி என்பதை நாட்டு மக்கள் இப்போது புரிந்து கொண்டார்கள். அவனுக்கு ஒன்றிய அவனுக்கு சரியான தண்டனை இந்த மக்கள் கொடுப்பார்கள். என்ன தண்டனை? தேர்தலில் அவனுக்கு தண்டனை என்பது எப்போதும் கொடுப்பதுதான். அவனுக்கு அது ஒரு விளையாட்டு, அவனுக்கு பணம் சேர்க்கும் ஒரு காரியம், அவன் பணம் பெறுவதற்குரிய வியாபாரி. அந்த பணம் பெறுவதற்குரிய வியாபாரத்திற்காக தொடங்கப்பட்ட கட்சியை தவிர அவனுக்கு வேறு இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட நபர்களெல்லாம் பெரியாரை இவ்வாறு சொன்ன பின்னும் கூட அந்த பெரிய திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று பேரை மட்டும் வைத்துக் கொண்டு அதை கண்டிப்பதற்கு திராணியற்றவர்கள்லாம் எதிர்கட்சி என்று சொல்லி, எதிர்கட்சி தலைவர் என்று சொல்லி வாய்கிழிய பேசுகின்றார்கள். ஒரு எந்த விதமான ஒரு ஆதாரம், ஏற்கனவே ஆட்சி கட்டிலே அமர்ந்திருந்த காரணத்தால் எதிர்கட்சி என்ற பொறுப்பினை அவர்கள் ஏற்றார்களே தவிர இப்போது நிச்சயமாக ஒற்றை இலக்கத்திலே கூட அவர்கள் பெறுவார்களா வருகிற இருபத்தி ஆறு தேர்தலிலே என்ற சந்தேகமில்லை. ஊர்ஜிதமான உண்மை இருக்கிறது. ஆகவே எதிர்காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகச்சிறந்த முறையிலே தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மீண்டும் மலரும். எதிர்கட்சிகள் ஓடி ஒளியட்டும். இந்த பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏசி திரிகின்ற இந்த ஒன்றிய அரசினுடைய கைக்கூலி கூட்டங்கள் எல்லாம் சிதறி ஓடிவிடுவார்கள் என்று இந்த இந்த கூட்டத்தை பார்த்தாலே புரியும். ஏனென்றால் மாநில மாநாடா அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூன்றாவது மாநில மாநாடா என்று எண்ணுகின்ற அளவிற்கு வழக்கறிஞர்களுடைய பெருமக்களுடைய கூட்டமே இங்கே மிகச்சிறந்த முறையிலே கூடியிருக்கிறது. மாநாடு மிகச் சிறப்பாக நடக்கிறது. இந்த ஏற்பாடுகளும் சிறப்பாக இருக்கிறது. இதற்கு ஏற்பாடு செய்திட்ட மாநில மையத்தினுடைய மையத்தை பாராட்டி வாழ்த்து தெரிவித்து இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த மாநாடானது நமது முதலமைச்சர் அவர்கள் திமுகவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு நடைபெறக்கூடிய மாநாடாகும். இந்த மாநாட்டில் சில முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அதில் குறிப்பாக ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் என்பதற்கு எதிராகவும் ஆளுநர் ரவியின் அராஜக போக்கை கண்டித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளது. அந்த அனைத்து தீர்மானங்களும் வெற்றி பெறுவதற்காக வள வந்துள்ள இந்த மாநாட்டுக்கு வந்துள்ள அனைத்து வழக்கறிஞர்களும் இந்த மாநாட்டில் அந்த தீர்மானத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.